அன்பிற்கும் உண்டோ அடைக்குந் தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆருயிர்க்கு என்போடு இயைந்த தொடர்பு. அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்புற்று வாழ்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்துஞ் சிறப்பு. அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. என்பிலதனை வெயில்போலக் காயுமே அன்பிலதனை அறம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தளிர்ந்தற்று. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பு அன்பில் அவர்க்கு. அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அடுத்ததாக விருந்தோம்பல். சிலபஸில் பார்த்தா நாலாவதாக கொடுத்துருப்பாங்க விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து ஒன்பதாவது அதிகாரத்தில் இருக்குது. ஒன்பதாவது அதிகாரத்தில் இருக்குது விருந்தோம்பல் அப்படின்னு. அதாவது எண்பத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் இருக்கும்.